தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக பொய்யான தகவலை முரளிராஜா என்பவர் பரப்பியுள்ளார். அதையடுத்து முத்துகிருஷ்ணனும் சுதர்சனும் குடிநீர் தொட்டியில் ஏறி சென்று பார்ப்பது போல இந்த குற்றத்தை செய்துள்ளனர்.
The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
அந்த தொட்டிக்கு மேலே இவங்க ஏறும்போது கீழே வந்து ஒட்டுமொத்த ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்க மேலே ஏறி பார்க்கும்போது எடுத்த போட்டோஸை காட்டுறீங்க, அதுக்கு கீழே ஒட்டுமொத்தமா ஊரே நின்றுகிட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல இவங்க எப்படி கலந்துருக்க முடியும்? ஒருத்தனை வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் உட்கார வச்சு கேள்வி கேட்டு ஒத்துக்கோ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு ஒரு ப்ரெஷர் வரும்பொழுது அது இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்றாங்க, நீ ஒத்துக்காதன்னு சொல்றாங்க. அப்போ பாதிக்கப்பட்டு அந்த மலம் கலந்த தண்ணீரை குடித்ததாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் யார்? குற்றம் செய்ததாக சொல்லப்படுபவர்களுடைய உறவினர்கள் தான் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சைக்கெல்லாம் போயிருக்காங்க. கருப்பு முருகானந்தமும் தடா பெரியசாமியும் அங்க வந்து பிஜேபி சார்பில் ஒர்க் பண்ணும் பொழுது கருப்பு முருகானந்தம் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தான் தலித்துகள் தான் வச்சுக்கிட்டாங்க. இப்பயாவது தமிழக அரசாவது இவங்க மேல குற்றம் சாட்டிட்டு விட்டுருது. நீங்க சொன்ன மாதிரி 7 ஆண்டு 10 ஆண்டு அதுக்குள்ள தண்டனை எல்லாம் கொடுக்க வேணாம், அப்படி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி விட்டுருது. சிபிஐ கையில் எடுத்தா உடனே அரெஸ்ட் பண்ணிடும், இவங்க வந்து வம்புல போய் மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் சைட்ல இருந்து.
சிபிஐ கிட்ட போகுது அப்படின்னா இதுல வேற என்ன உண்மை வர்றதுக்கு இருக்கு?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
vengaivayal விவகாரம் அது DMK அரசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திய ஒரு நிகழ்வு. இந்த சம்பவத்திற்கு காரணமான அந்த தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்த நபர் யார், அதை கண்டுபிடிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களே தொடர்ந்து திமுகவுக்கு அழுத்தம் கொடுத்து வந்த நிலையில நேற்று குற்றப்பத்திரிகை வெளியாகி இருக்கு. குற்றம் சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய 3 பேரும் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். இது வந்து இப்ப எப்படி ஒரு எதிர்வினை ஏற்படுத்தி இருக்குன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் இவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்வினை ஏற்படுத்தி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க, DMK கூட்டணியில் இருக்க கட்சிகள் மறு விசாரணை கேட்கிறாங்க, சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. உண்மையில நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நான் உங்களை ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
இப்போ வந்து மலம் கலந்தது வந்து ஒரு சமூக நீதிக்கு இழைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அநீதியாக பார்க்கப்பட்டது. அதாவது தலித்து மக்கள் வந்து குடிக்க கூட தண்ணியில அவங்களுக்கு சுதந்திரமான உரிமை கிடையாது. அந்த தண்ணீர்ல கூட சாதி வெறியர்கள் வந்து மலத்தை கலந்து ஒரு நவீன தீண்டாமையை கடைபிடிப்பார்கள் என்று சொல்லப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அதில் சம்பந்தப்பட்ட ஒரு 3 பேர், அவங்க மேல சார்ஜ் ஷீட் போடுறீங்க, ஏன் இன்னும் கைது பண்ணல? அவர்கள் அந்த குற்றத்தை செய்திருப்பார்களே ஆனால் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்க வேண்டுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
ஏன் பண்ணல? இதுக்கு என்ன பதில்? அரசு கிட்ட இருந்து என்ன பதில்? இப்போ அந்த அஃபென்ஸை வந்து இவங்க செஞ்சிட்டதா அரசு சொல்லுது. தொட்டியிலிருந்து துர்நாற்றம் வீசுவதாக பொய்யான தகவலை முரளிராஜா என்பவர் பரப்பியுள்ளார். அதையடுத்து முத்துகிருஷ்ணனும் சுதர்சனும் குடிநீர் தொட்டியில் ஏறி சென்று பார்ப்பது போல இந்த குற்றத்தை செய்துள்ளனர். அப்போ பாதிக்கப்பட்டு அந்த மலம் கலந்த தண்ணீரை குடித்ததாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்கள் யார்? அவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்?
பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
அப்போ ஏற்கனவே அஃபென்ஸ் நடந்திருக்குல்ல, இவங்க ஏறி போய் பார்த்து தான் அஃபென்ஸ் பண்ணாங்க அப்படின்றத நீங்க எப்படி சொல்றீங்க? சரி, அப்படி சொன்னீங்கன்னா கூட ஏன் இவங்களை இத்தனை வருடமாக எப்ப தெரியும் உங்களுக்கு இது?
2 ஆண்டுகளாவது ஒட்டுமொத்தமா அந்த நிகழ்வு நடந்து அவங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது ஒரு வருஷம் கழிச்சு கூட தெரிய வந்திருக்கலாம்.
ஏன் கைது பண்ணல? இன்னைக்கு சிபிஐ என்கொயரிக்கு போகுது அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல இன்னைக்கு திருமாவளவன் வந்து சிபிஐ என்கொயரி கேட்கிறாரு. சண்முகம் வந்து சிபிஎம் வந்து சிபிஐ என்கொயரி கேட்குது. இப்போ சிபிஐ என்கொயரிக்கு போனால் இவங்களை கைது பண்ணுவாங்களா மாட்டாங்களா? இவங்க உண்மையிலேயே குற்றம் பண்ணியிருந்தா கைது பண்ணுவாங்களா இல்லையா? கைது பண்ணுவாங்களா? அப்போ இவங்க குற்றம் செய்யலைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள்ல சிபிஎம்மும் விடுதலை சிறுத்தைகளும் சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஆட்கள், இவங்க வந்து குற்றம் செய்யலைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள்.
சந்தேகத்தை எழுப்பக்கூடியவர்கள்.
அப்போ சிபிஐக்கு போனா இவங்க கைது பண்ணப்படுவாங்க. ஏன் தமிழக அரசு கைது பண்ணல?
தமிழக காவல்துறை என் கைது பண்ணல, சிபிசிஐடி என் கைது பண்ணல.
கைது பண்ணல. இவங்க சொல்லக்கூடிய அந்த ஆபரேட்டர் சண்முகம் வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் இல்ல, அவருக்காக தானே இந்த அஃபென்சஸ் பண்ணியிருக்காங்க. சண்முகத்தை பணி நீக்கம் பண்றாங்க, அதை எதிர்த்து சிபிஎம் போராடுதுங்க. சிபிஎம் வந்து இயக்கம் நடத்துது, போராடுது, சிஐடியு போராடுது, கலெக்டர் கிட்ட மனு கொடுக்குது, ஆர்டிஓ கிட்ட மனு கொடுக்குது, அவரோட நீக்கத்தை வந்து தடை பண்ணுது. இதெல்லாமே நடக்குது. ஆனால் மலம் கலக்கப்படுது. மலம் கலக்கப்பட்டவங்க இவங்க 2 பேர் இந்த பசங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க வந்து அவங்க அம்மாட்ட பேசின ஒரு ரெக்கார்டை வந்து இவங்க எடுக்கிறாங்க, ஒத்துக்காத குற்றத்தை.
அதுதான் எல்லாருக்குமே ஒரு பெரிய டவுட்டை கிளப்புது. சரி, காலையில் இப்படிப்பட்ட ஒரு தகவல் வருது, உடனடியாக ஒரு குறிப்பிட்ட ஊடகத்துக்கு மட்டும் ஒரு ஆடியோ கிடைக்குது. அந்த ஆடியோல பேசுறவங்க இதை ஒத்துக்காத அப்படின்னு எதிர்த்தரப்புல சொல்றாங்க, இவர் ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி பேசுற மாதிரி ஒரு ஆடியோ. நான் பொதுவாக உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளராக அந்த கேள்வி கேட்கிறேன். இந்த மாதிரியான ஆடியோக்கள், அதுவும் முக்கியமான சென்சிட்டிவான கேஸ், அது தொடர்பான ஆதாரம் அவ்வளவு எளிதாக காவல்துறை நினைக்காம வெளியில் வருமா?
காவல்துறை தான் கொடுத்துருக்கு. இதுல என்ன சந்தேகம் இருக்கு? காவல்துறை தான் இந்த ஆடியோ கொடுக்குது. இப்பெல்லாம் வந்து ஆடியோ காலம்தான், ரைட்டா? சவுக்கு சங்கர் என்னென்ன பேசினாருன்னு ஆடியோ வெளியில வருது இல்லை. நான் தப்பு பண்ணிட்டேன், பர்சனலாக பேசினேன், ஒரு அரசியல் வாக்குமூல அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம்ன்ற மாதிரி ஆடியோ வெளியில் வருது. அந்த மாதிரி ஆடியோ வெளியில் வருது. சாட்டை துரைமுருகன் ஆடியோ வெளியில் வருது, சீமான் ஆடியோ வெளியில் வருது. அந்த மாதிரி தான் இந்த ஆடியோவும் வெளில வருது. இது காவல்துறை கொடுத்து தான் வெளில வருது, காவல்துறை கொடுக்காம வராது. என் கேள்வி என்னன்னா சிம்பிள், இவங்க குற்றம் பண்ணாங்க, ரைட்டு சார், இவங்க தான் குற்றம் பண்ணாங்க, நீங்க சார்ஜ் ஷீட்லாம் போட்டீங்க, ஏன் சார் கைது பண்ணல?
கைது அப்படின்னு வரும்பொழுது, இப்போ என்னுடைய நான் விசாரித்த அளவு என்னன்னா, ஒரு கைது அப்படின்னு வரும்பொழுது ஒரு 7 ஆண்டுகள் அதற்கு தண்டனை பெறக்கூடிய வகையில இருக்கும் பட்சத்தில், அதற்கு மேல் அதிகமாக இருக்கும் பட்சத்துல கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம். இரண்டாவது வந்து இப்போ ஒரு சென்சிட்டிவான விஷயம். இப்போ இது வந்து ஒரு சாதி அடிப்படையில் இது நடந்துச்சா, இதனோட மோட்டிவ் வந்து சாதியா அப்படின்ற அடிப்படையில இன்னைக்கு எல்லாராலும் பேசப்படக்கூடிய ஒரு சென்சிட்டிவான கேஸ். இதுல வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு போய் ஒரு முடிவை எடுக்க வேணாம், அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், அங்க ஒரு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். வெறும் அந்த பகுதியில மட்டும் கிடையாது, மற்ற பகுதியிலும் கூட அது பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்ற அடிப்படையில இது இந்த தவறுக்கு தண்டனை சட்டப்பூர்வமா அவங்கள டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக தண்டனை இந்த குறிப்பிட்ட அளவிற்கு உள்ளதான் இருக்குது, அதனால கைது அப்படின்றது தேவையில்லை சட்டப்படியே கூட அப்படின்ற முடிவுல காவல்துறை இதை விட்டுருக்காங்கன்ற ஒரு ஒரு தகவலையும் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல வந்து 2 பேர் ஆப்ரேட் பண்ணாங்க சார். ஒருத்தர் வந்து தடா பெரியசாமி, இன்னொருத்தர் வந்து கருப்பு முருகானந்த். 2 பேரும் பிஜேபி. கருப்பு முருகானந்தம் வந்து முத்தரையர் மத்தியிலையும் கள்ளர்கள் மத்தியிலையும் இருந்து ஆப்ரேட் பண்றார் இந்த இஷ்யூவில். அதுக்கப்புறம் தடா பெரியசாமி வந்து தலித்துகள் மத்தியிலேருந்து இந்த இஷ்யூவை ஆப்ரேட் பண்றாரு. 2 பேரும் ஆப்ரேட் பண்ணார். 2 பேரும் தெரிவித்த குற்றச்சாட்டு என்ன தெரியுங்களா? இதே ஆட்கள் தான் மலம் கலந்தார்கள், சுதர்சனனும் முத்துகிருஷ்ணனும் தான் மலம் கலந்தார்கள் என்பது பாஜக முதல் நாளே வைத்த குற்றச்சாட்டு. பாஜக வைத்த குற்றச்சாட்டை அப்படியே ப்ரமோட் பண்ணி 2 வருஷம் கழிச்சு திமுக அரசு வந்து கொண்டு வந்து வைக்குது. இதுல வந்து விஷயம் என்ன தெரியுதுமா தம்பி, இதுல தலித்துகள் மைனாரிட்டி தான், முத்தரையர் மற்றும் கள்ளர் மாதிரி ஆட்கள் முக்குலத்தோர், முத்தரையர் மற்றும் முக்குலத்தோர் வந்து அந்த மாவட்டத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெச்சு. தலித்துகள் வந்து ஒரு யூனிட்டியாக அந்த மாவட்டத்தில் ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் முத்தரையரும் முக்குலத்தோரும் ஒரு யூனிட்டியாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அங்கே தான் இந்த இஷ்யூ சென்சிட்டிவ். இப்போ ஒரு முத்தரையர் இதை பண்ணியிருந்தார் அப்படின்னாலும் வேற சென்சிட்டிவ்னஸ் வேற, ஒரு முக்குலத்தோர் பண்ணியிருந்தார் அப்படின்னாலும் சென்சிட்டிவ் வேற. தலித்திலேயே இன்னொரு பிரிவு இருக்குது, தேவேந்திர குல வேளாளர், அவங்க அங்கே இல்லை. இங்கே இருக்கிறது வந்து பிஆர் தான். ஸோ அவங்களுக்குள்ள ஒரு அவங்க இந்த விஷயத்த பண்ணிட்டாங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃப்ளூயிடாக போயிடும், யாருக்கும் எந்த ஹார்மும் இல்லை. அவங்க வந்து ஒரு கும்பலாக ஃபுல்லாக ஆர்கனைஸ் ஆகி நின்று ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ண போகிறது. இதுதான் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தாத்பரியம். இப்போ நான் என் கேள்வி என்னன்னா, கருப்பு முருகானந்தமும் தடா பெரியசாமியும் அங்கே வந்து பிஜேபி சார்பில் ஒர்க் பண்ணும் பொழுது கருப்பு முருகானந்தம் தரப்புலேருந்து சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தான் தலித்துகள் தான் வச்சுக்கிட்டாங்க, தலித்துகள் தான் மலம் கலந்தாங்க அப்படின்றது கருப்பு முருகானந்தம் தரப்புல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு. அதே குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி திருப்பி போலீஸ் சொல்லுது? ரைட், போலீஸ் சொன்னாலும் அவங்களுக்கு சயின்டிஃபிக் ப்ரூஃப் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, ரெக்கார்டு இருக்குது, வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வந்து ஒத்துக்கோ ஒத்துக்கோ ஒத்துக்கன்னு ஒருத்தனை நான் கேட்டேன், விசாரிக்கிறேன். விசாரிக்கும் பொழுது எப்படிங்க ஒத்துக்கோ ஒத்துக்கன்னுலாம் சொல்கிறீங்க, நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, அப்போ அவர் செஞ்சிருக்காரு தானே அப்படின்னு. இப்போ அந்த தோழர்கள் சொன்ன பதில், அந்த தோழர்கள் தரப்பு தான் நம்ம விசாரிக்கிறது. அவங்க சொன்ன ஒருத்தனை வந்து 8 மணி நேரம் 10 மணி நேரம் உட்கார வச்சு கேள்வி கேட்டு ஒத்துக்கோ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு ஒரு ப்ரெஷர் வரும்பொழுது அது இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நீ ஒத்துக்காதன்னு சொல்கிறாங்க.
அதாவது அது அந்த ஆடியோ வந்து எதன் பின்னணியில அந்த ஆடியோ அப்படின்றதுன்றது அவங்கள காவல்துறை கூப்பிட்டு விசாரிச்சு அந்த விசாரணை நடந்து கொண்டிருந்த சமயத்துல அவங்க அவங்களோட உறவினரோடு பேசும்போது வெளியான ஆடியோ.
வெளியானா ஆடியோ அதுதான் ரெக்கார்ட் பண்ணுறேன். அது நீ இப்போ செஞ்சியா செய்யலியான்றது இஷ்யூ இல்லைல்ல, செஞ்சியா செய்யலியான்றது இஷ்யூ இல்லையா, ஒத்துக்காதுன்றதானே இஷ்யூ. நான் திருடினா திருடலையான்றது இஷ்யூ இல்லை சார், திருடினான்னு நீ ஒத்துக்காத, அதானே ரெக்கவரி பாயிண்ட் எங்க உங்களுக்கு? இப்போ இவங்க மேலே ஏறினாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அந்த தோழர்கள் சொல்றாங்க, மலை அந்த தொட்டிக்கு மேலே இவங்க ஏறும்போது கீழே வந்து ஒட்டுமொத்த ஊரே பார்த்துக்கிட்டு இருக்கு.
அதாவது இந்த சிக்கல் வந்ததுக்கு பிறகுதான் மேலே ஏறுறாங்க,
சிக்கல் வந்ததுக்கு பிறகுதான் மேலே ஏறுறாங்க.
4 பேர் பாதிக்கப்பட்டதுக்கு பிறகுதான் அவங்க மேலே ஏறுறாங்க. அப்ப ஏற்கனவே கலந்து இருக்குது.
இருக்கு, கலந்துருக்குது, அது டிஸ்ட்ரிபியூட் கொஞ்சம் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிபியூட் ஆகலை. அப்போ ஏறுறவன் எப்படி கலந்துருக்க முடியும்? கேள்வி அங்கதான். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஸ்ரீமதி கேஸை இதே சிபிசிஐடி தான் விசாரிச்சுது. விசாரிச்சுட்டு என்ன சொல்லுச்சு, ஸ்ரீமதி வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சுன்னு. தற்கொலை பண்ண போகிற பொண்ணு வந்து ஸ்ரீமதி சாவறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணோட தண்ணி தெளித்து விளையாடுது, சிரிக்குது, ஒரு பொண்ணோட புத்தகத்துக்கு பைண்டிங் போட்டு கொடுக்குது. தற்கொலை பண்ண போகிற பொண்ணு பாத்ரூம்ல ஒரு பொண்ணு துணி துவைக்கும் போது தண்ணி எடுத்து அவ முகத்தில் அடித்து விளையாடாது. தற்கொலை மனநிலையே அது கிடையாது. தன்னோட தோழிக்கு வந்து புத்தகம் பைண்டிங் போட்டு கொடுக்காது. ரைட்டா? போஸ்ட்மார்ட்டம் சரியா பண்ணப்படல ஸ்ரீமதியில்.
ரைட்டா? அந்த பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் காதல்னு சொன்னாங்க, கடிதங்கள் பரிமாறப்பட்டதுன்னாங்க, அதை ஒரு வேன் டிரைவர் பார்த்தாரு அப்படின்லாம் கதைகள்லாம் கட்டினாங்க. அது இல்லைன்னு ப்ரூஃப் ஆச்சு. இப்போ இந்த இஷ்யூவில் வந்து முக்கியமாக களத்தில் நிற்கிறது பாப்பா மோகன் வழக்கறிஞர். அவருக்கு வந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அவர் களத்தில் நிற்க வைக்கிறது திருமாவளவன். இவங்க ப்ரெஸ் மீட்டே டெல்லி ப்ரெஸ் கிளப்ல வச்சுருக்காங்க. இவங்க ப்ரெஸ் மீட்டையே டெல்லி ப்ரெஸ் கிளப்ல வச்சு vengaivayal இஷ்யூவை வந்து நரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க இவ்வளோ தொலைவுக்கு நரேட் பண்ணுறவங்க எந்த கட்டத்திலேயாவது இதே தலித்துகள் தான் இந்த வேலையை செஞ்சாங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு போயிருப்பாங்களா?
அப்போ அவங்களுக்கு முன்கூட்டியே சென்ஸ் பண்ணிட்டாங்க, இது கிடையாது, அதனாலதான் அவ்வளவு தூரம் அவங்க போறாங்கன்றீங்க.
இது கிடையாது. அதனாலதான் அவங்க அவ்வளோ தொலைவு போக முடியும். பாப்பா மோகன்லாம் வந்து சாதாரண லாயர்லாம் கிடையாது. அவர் ஸ்ரீமதியிலையும் அவர் தான் லாயர். ஸ்ரீமதியில இவங்க தற்கொலைன்னு சொல்றதை வந்து கொலைன்னு ப்ரூஃப் பண்ற லாயர் அவர் தான். இவங்க இன்னும் அவருக்கு அவரோட வாதங்கள்லாம் முன் வச்சுட்டாரு அவர் கோர்ட்ல, கள்ளக்குறிச்சி கோர்ட்ல. இவங்க இன்னும் அதுக்கான ஆதாரங்கள், கவுண்டர் ஆதாரங்கள், சிசிடிவி ஃபுட்டேஜ் உட்பட, டெலிஃபோன் ரெக்கார்ட்ஸ் உட்பட எதையுமே போலீஸ் தரல. அதையும் சிபிசிஐடி தான் விசாரிச்சது. அதே விசாரிச்ச அதே சிபிசிஐடி தான் கள்ளக்குறிச்சி சாராய சாவியும் விசாரிச்சு. அதே சிபிசிஐடி, அதே இன்ஸ்பெக்டர், அதே ஏடிஎஸ்பி ஒரு அம்மா, அந்த அம்மாவை கூப்பிட்டு இப்போ டிஜிபி ஆஃபீஸில் போஸ்டிங் போட்டு பத்திரமா வச்சுட்டு இருக்காரு சங்கர் ஜிவால். ஸோ இவங்களுடைய இன்கொயரி பேட்டர்னு எல்லாமே இப்போ நான் கூட கேட்டேன் சிபிஎம் தோழரை, சண்முகத்தை தான் கேட்டேன், தோழர் சிபிஐ விசாரணை கோர்றீங்களே எப்படி தோழர் அப்படின்னு. இல்லை தோழர், வாச்சாத்தி கூட சிபிஐ விசாரிச்சது தான். நான் சொன்னேன் அது நரசிம்மராவ் சிபிஐ, இப்போ இருக்கிறது மோடி சிபிஐ. உங்களுக்கு நரசிம்மராவ் சிபிஐ காங்கிரஸ் காலத்துல இருந்த சிபிஐ வந்து வேற தோழர், இப்ப இருக்கிற சிபிஐ வேற தோழர், இது மோடி சிபிஐ. இது பொள்ளாச்சி காம கொடூர கேஸே 5 வருஷமா விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. பொள்ளாச்சி காம கொடூர கேஸ்ல வந்து சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஐபியுடைய மகனை இன்னைக்கு வரைக்கும் கிட்ட கூட போல அவங்க. அந்த அளவுக்கு அதிமுகவை பாதுகாத்துக்கிட்டு சிபிஐ நிக்குது. அது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரகசிய உறவோட தொடர்பா அது வந்து நீடிச்சுக்கிட்டே போகுது. இது வேற சிபிஐ தோழர். ஆனாலும் இப்போ வேற என்ன பண்ண முடியும் தோழர்? நீதிமன்றம் சார்பா ஒரு விசாரணையை சொல்லலாம், முன்வைக்கலாம்னா ஒரு நீதிமன்றத்தின் சார்பாக தான் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. வேங்கை வயல்ல ஆல்ரெடி நீதிமன்றத்தோட தலையீடு இங்க இருக்கு. வழக்கு என்பது நீதிமன்றங்கள்ல இருக்கு. அப்போ இதுக்கு அடுத்த கட்டம் யார் இருக்கா?
சிபிஐ தானே இருக்கு, அதனால தான் சிபிஐ கேட்க.
நீங்க சொல்றீங்க அதிமுக ஆட்சி காலத்துல சிபிஐ அதிமுகவை பாதுகாத்துச்சு, அந்த கேஸ்ல இன்ன வரைக்கும் அதிமுக கார முக்கிய ஒரு பிரமுகர் அவருடைய மகனை பாதுகாக்குதுன்னு சொல்றீங்க. சரி, இப்ப இருக்குது திமுக, ஒன்றியத்திற்கு திமுக எதிராக இருக்கு, சிபிஐ திமுகவுக்கு எதிராக செயல்படும் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். நீங்க சொல்றதன் அடிப்படையில் அப்படியாக புரிஞ்சுக்கலாம். அப்போ என்ன பண்ணும்? உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கும் தானே, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கும் தானே. அப்போ சண்முகம் அவர்களும் இல்ல திருமாவளவன் அவர்களும் அது முன்வைக்கக்கூடிய அந்த கோரிக்கை சரிதானே?
லாஜிக்கலாக அவங்க சொல்றது சரிதான், வேற வழி இல்லை எங்களுக்கு, இதில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க சொல்றதுக்கு வேற வழி இல்லை. அதனால தான் நாங்கள் வந்து அதிமுக தான் கேட்குவோம், கொடநாடு வழக்கை சிபிஐக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி தான் அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருப்பார். ஏன்னா சிபிஐ வந்தால் தப்பிச்சிடலான்னு அவருக்கு நினைப்பு, அதனால தப்பிச்சிருவாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள இப்போ சிபிஐ நாங்கள் கேட்குறோம். எதிர் சைடில் என்ன ஒப்பீனியன் வருதுன்னா, அதனால தான் அந்த கேள்வியை நான் முதல்ல வச்சேன். இப்பயாவது தமிழக அரசாவது இவங்க மேலே குற்றம் சாட்டிட்டு விட்டுருது. நீங்கள் சொன்ன மாதிரி 7 ஆண்டு 10 ஆண்டு அதுக்குள்ள தண்டனை எல்லாம் கொடுக்க வேணாம், அப்படி விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி விட்டுருது. சிபிஐ கையில் எடுத்தால் உடனே அரெஸ்ட் பண்ணிடும். இந்த குற்றவாளிகள்னு சொல்லப்படுற ஆட்கள் வந்து அதுக்கான சயின்டிஃபிக் எவிடன்ஸ் வந்து போலீஸ் கையில் இருக்குது, இவங்களை வந்து முதல்ல கைது பண்ணிடும் சிபிஐ அப்படின்னு இவங்க சைடில் இவங்க வந்து வம்பில் போய் மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் சைடில் நம்மக்கிட்ட பேசுகிறவங்க.
அப்படி யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன? ஒரு பதற்றம் உருவாகும், கைது அப்படின்னு ஒண்ணு நடந்துச்சுன்னா ஒரு பதற்றம் உருவாகும் அப்படின்ற அடிப்படையில அவங்க அதை யோசிக்கிறாங்களா? பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்களா, பிற சமூகத்தை சேர்ந்தவர்களா இருக்காங்களா, யாரோ ஒருத்தங்க குற்றச்சாட்டின் அடிப்படையில, குற்றவாளியின் அடிப்படையில, குற்றச்சாட்டின் அடிப்படையில கைது நடந்தாலும் கூட அது ஒரு பதற்றத்தை உருவாக்கும் அப்படின்ற மாதிரி தமிழ்நாடு அரசு யோசிக்குதா, காவல்துறை யோசிக்குதா?
இப்போ சுதர்சன் வயசு 20, முத்துகிருஷ்ணன் வயசு 22, 2 வருடங்களுக்கு முன்னாடி இவங்களுடைய வயசு என்ன 18, 20, இவ்வளோதான் வயசு இவங்களுக்கு. இது முதல்லேருந்தே வந்து இவங்க சைட்லேருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய எக்ஸ்பிளனேஷன் என்ன, முதல்லயே இது எங்களுக்கு தெரியும், இதை நாங்கள் வந்து திருமாவளவன்ட்டையும் எல்லார்கிட்டையுமே நாங்கள் சொல்லிட்டோம், இது வந்து தலித்துகள் தான் செஞ்சது, இது வந்து நம்ம ஃப்ளாரப் பண்ண வேணாம், இது வந்து தலித்துகள் தான் செஞ்சது, இது நம்ம வந்து ஃப்ளாரப் பண்ண வேணாம், பண்ணோன்னா இந்த இஷ்யூவோட தன்மையே மாறிடும். தமிழ்நாடு முழுக்க தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை வந்து பிற சாதியினர் தான் செய்கிறாங்க, ஆனால் இங்கே வந்து தலித்துகள் தான் இந்த விஷயத்த செஞ்சுருக்காங்க அப்படின்னு வந்ததுன்னா மற்ற எல்லா கொடுமைகளையும் தலித்துகள் தான் செல்ஃபாக செஞ்சுக்கிறாங்க, பழி வந்து பிற சாதியினர் மேலே போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் வரும். அதனால தான் வந்து இதை வந்து நம்ம வந்து கண்டுக்காமல் இருந்தோம். திமுக வந்து வேங்கை வயலில் வந்து நடவடிக்கை எடுக்கலை, கண்டுபிடிக்கலன்னாலும் அந்த சிலுவையை வந்து சுமந்துக்கிட்டு இருந்தது திமுக தான். இப்போ சமீபத்தில் ஒரு போஸ்டர் ஒட்டுறாங்க, 1.5 ஆண்டு காலமாக இருந்தோம் காத்திருந்தோம் இந்த அரசில் நியாயம் கிடைக்கல அப்படின்னு ஒரு போஸ்டர் வந்து ஒட்டுறாங்க. ஒட்டுறது சிபிஎம் தரப்பு. மொட்டை மொட்டையாக இருந்தது அந்த வாசகங்கள். இந்த வாசகங்கள் ஒட்டுறது வந்து சிபிஎம் தரப்பு. அது இல்லாமல் வந்து அடுத்தது வேங்கை வயலுக்கு நடிகர் விஜய் போக போகிறாரு. அப்போது இஷ்யூ வந்து ஃப்ளாரப் ஆகுது. அப்போது நம்ம எதுக்கு இதை தொடர்ந்து சிலுவையை சுமந்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்றனால தான் இதை நாங்கள் வெளிப்படையாக அந்த சார்ஜ் ஷீட் மூலமாக கீழே அங்கே ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு, அந்த கோர்ட்டில் கீழ்கோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நாங்கள் ஹைகோர்ட்டில் தெரிவித்தோம். இது ஹைகோர்ட் மானிட்டர்ட் கேஸ். இப்படி தான் இவங்களுடைய டெலிபரேஷன்ஸ் வந்து வருது.
இவங்களோட நரேட்டிவ் அது government side narrative.
இவங்களுடைய Government side narrative வந்து இப்படி தான் வருது. எல்லாமே தப்பு தானே. யார் செஞ்சாலும் சரி, தலித்து செஞ்சாலும் தப்பு தான், வேற சாதியினர் செஞ்சாலும் தப்பு தான். அப்போ இந்த தப்புகளுக்கு காரணமானவங்க இருந்தவங்க யார்? இப்போ வந்து நிறைய சந்தேகங்கள் வருது இல்லையா? எப்படி ஸ்ரீமதி சாவுல தற்கொலைன்னும் பொழுது நிறைய சந்தேகங்கள் வருதோ, அதே மாதிரி வேங்கை வயல்லையும் இதை வந்து இன்னார் தான் செஞ்சாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் செஞ்சாங்க அப்படின்னும் போது நிறைய சந்தேகங்கள் வருது. பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் அவங்க உறவினர்களாகவே இருக்காங்களே. குற்றம் செய்ததாக சொல்லப்படுபவர்களுடைய உறவினர்கள் தான் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சிகிச்சைக்கெல்லாம் போயிருக்காங்க. அப்படி ஒரு குற்றத்தை வந்து இவங்க செய்வாங்களா, இவங்க மேல பழி போடுறாங்க அப்படின்ற சந்தேகத்தை கிளப்புறாங்க.
இல்ல, இந்த சந்தேகம் நியாயம்ன்றதை நீங்க ஒத்துக்கிறீங்களா?
சந்தேகம் நியாயம். இதுக்கான சந்தேகத்துக்கு எதிரான விஷயங்களை வந்து நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு வந்து அரசுக்கு இருக்கு, காவல்துறைக்கு இருக்கு.
காவல்துறைக்கு இருக்கு. அப்போ இப்ப தாக்கல் செய்த குற்றப்பத்திரிகையில இருக்கக்கூடிய இந்த ஓட்டைகள்லாம் இருக்குது. இது ஓட்டையோடு தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகை தான். இந்த கேள்விகள் நிச்சயமாக இருக்கு. இந்த கேள்வியின் அடிப்படையில் தான் இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே மறு விசாரணை வேணும், சிபிஐ விசாரணை வேணும் என்ற மாதிரியான கோரிக்கைகளை வைக்கிறாங்க. இப்ப சிபிஐ கிட்ட போகுது, ஒருவேளை நான் சொல்றது சிபிஐ கிட்ட போகுது அப்படின்னா இதுல வேற என்ன உண்மை வர்றதுக்கு இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கிறேன்.
இதுல உண்மைகள் வந்து என்ன நடந்தது, எப்படி யார் கலந்தா, இப்ப இவங்க சொல்ற மாதிரி இவங்க ஏறி பார்க்கும் பொழுது கலந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அப்ப இவங்க வைக்கிற ஆர்குமெண்ட்னா அவங்க மேலே ஏறி பார்க்கும்போது எடுத்த போட்டோஸை காட்டுறீங்க, அதுக்கு கீழே ஒட்டுமொத்தமா ஊரே நின்றுகிட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அந்த டைம்ல இவங்க எப்படி கலந்துருக்க முடியும் அப்படின்றதான் இவங்களுடைய கேள்வி. இவங்க எப்போ கலந்தா, சப்போஸ் இவங்க கலந்தாங்கன்னா எப்போ கலந்தாங்க, எப்படி கலந்தாங்க, எத்தனை மணிக்கு கலந்தாங்க, ஏன் கலந்தாங்க, ரைட்டா? அது ஒரு முத்தையா சிதம்பரம்னு ஒரு ரெண்டு கேரக்டர்ஸ் வருது. அந்த கேரக்டர்களுக்கு இடையேயான ஒரு முரண்பாடுன்னு வருது. முரளி ராஜா அவரு யாரு, அவரோட ரோல் என்ன, அதுக்காக இது ஒரு விஷயம் நடந்திருக்குமா, ஒரு மோட்டார் ஆப்ரேட்டரை வேலையை விட்டு எடுத்ததுக்காக இந்த விஷயங்கள் நடந்திருக்குமா, எப்போ நடந்தது, ஏதா நடந்தது, அதுக்கான எல்லாத்த விட பெரிய கேள்வி, இத்தனை வருஷம் இதுதான் உண்மை என்றால் இத்தனை வருஷம் ஆற போட்டுவிட்டு செய்வதன் காரணம் என்ன?
அப்போ திமுக தரப்பு சொல்லுது, இது வந்து சிலுவையை வந்து நாங்கள் சுமந்துக்கிட்டு இருந்தோம், ஆக்சுவலாக வந்து இதை வந்து முதல்லயே நாங்கள் சொல்லியிருந்தோம்னா பிரச்சனையே இல்லை, எங்களுக்கு முடிஞ்சு போயிருக்கோம் சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம்.
ஏன் சொல்லலை? இப்படிதான் நீங்கள் சொல்லாமல் இருப்பீங்களா? அரசு மேலே ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்படிதான் நீங்கள் மறைப்பீங்களா? மறைக்கிறது நியாயமா? இவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் விஷயம். இன்னைக்கு எல்லாருமே உங்களுக்கு எதிராக திரும்புகிறாங்க இல்லையா? உங்களை சுற்றி யாருமே இல்லையே. திருமாவும் திரும்பிட்டாரு, சிபிஎம்மும் திரும்பிடுச்சு, எல்லா கட்சியுமே திரும்பிட்டாங்கல்ல உங்களுக்கு எதிராக. அப்போ நீங்க மறைச்சதோட பலன் என்ன இருக்கு?
ஒருவேளை நீங்க மறைச்சது உண்மை என்றால் அதனுடைய பலன் என்ன இருக்கு?
உண்மை என்றால் அதனுடைய பலன் என்ன? இது ஏன் முன்னாடியே தெரியாதா உங்களுக்கு? ஏன் சொல்லலை?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
லேட் ஏன்?
ஒரு பத்திரிகையாளரை நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கிறேன். பத்திரிகையாளர்களுக்கு சில நியாய தர்மங்கள்லாம் இருக்குது. இப்போ ஒரு ஆடியோ வெளியில வருது. அந்த ஆடியோ வெளியில வரும்போது இந்த குறிப்பிட்ட நபர் இவரிடம் பேசியதாக அந்த ஆடியோ என்கிட்ட கிடைக்குது. போலீஸ் கூட இதை ரிலீஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க. உண்மையிலே ஒரு சோர்ஸ் மூலமா அந்த ரிப்போர்ட்டருக்கு அந்த ஆடியோ கிடைக்குது. இவர் இவரிடம் பேசியதாக அவர் வந்து அதை கருதுறாரு. அப்ப கருதும் பட்சத்துல பேசிய குறிப்பிட்ட நபர்களினுடைய கருத்தையும் வாங்கி சேர்த்து வெளியிடுவது அறமா, இல்ல கிடைச்சதை அப்படியே நேரா போய் வெளியிடுறது அறமா?
அது ரெண்டும் பண்ணலாம். That depends. இப்போ எனக்கு நித்யானந்தாவும் ரஞ்சிதாவும் ஒரு படுக்கை அறையில இருந்ததா ஒரு வீடியோ கிடைக்குது. நான் போயிட்டு நித்யானந்தா ஐயா உங்களுடைய கருத்து என்ன, மேடம் ரஞ்சிதா அம்மா உங்களுடைய கருத்து என்னன்னா கேட்கறதுக்கான டைமும் இல்லை, கேட்டாலும் அவங்க பதில் சொல்ல போகிறதும் கிடையாது. ரைட்டா? இப்போ இவங்க ரெண்டு பேர் மேலே குற்றச்சாட்டு வந்திருக்கு, இவங்க பேசினதா ஒரு ஆடியோ வந்து கிடைக்குது. இந்த மாதிரி ஒரு ஆடியோ ஒன்று வெளியில இருக்குது அப்படின்றத வந்து அறிவிக்கிறது பத்திரிகை இதழியல் தர்மம் தானே. அதோட உண்மை, உண்மைத்தன்மை, அதோட கிரெடென்ஷியல் இதெல்லாம் ஆராயறது அரசு, போலீஸு, அரசு, அதுக்கப்புறம் அதில் பாதிக்கப்பட்டவங்க, இவங்க எல்லாருமே கருத்து சொல்லலாம். யாருமே அந்த ஆடியோ இல்லைன்னு சொல்ல. அந்த ஆடியோ வந்து போலீஸ்ல அவங்க இருந்தப்போ பேசப்பட்ட ஒரு ஆடியோ.
ரெக்கார்ட் பண்ணப்பட்ட சூழல், அவங்க பேசிய அந்த சூழல் தான், அதுதான் கேள்வி எழுப்புறோம்.
சூழலை தான் சொல்றாங்க, சூழலை தான் கேள்வி வருது. சூழல் வந்து எது வேணா இருக்கலாம், எப்படிப்பட்ட சூழல் வேணா இருக்கலாம்.
இருக்கலாம். கான்டெக்ஸ்ட் என்ன, எதை பத்தி பேசினாங்க, எதை ஒத்துக்காதன்னு அவங்க சொன்னாங்க, உண்மையை ஒத்துக்காதன்னு சொன்னாங்களா, இல்ல பொய்ய சொல்லுவாங்க நீதான் செஞ்சேன்னு சொல்லுவாங்க அதை ஒத்துக்காதன்னு சொன்னாங்களா?
கண்டென்ட் என்ன, எதை பத்தி பேசுறாங்க, அவ்வளவுதான். ஆமா,
இதான் கேள்வி.
எது உண்மையா பொய்யா? அது
பொய்யா, அதுதான் ரொம்ப முக்கியமா.
அதான் முக்கியமானது.
பட் அதை பத்தி யோசிக்கணும்ல ஒரு ஊடகம், எதை இவங்க ஒத்துக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
அது ஊடகத்தோட வேலை இல்லைங்க. நீங்க எதை ஒத்துக்காதீங்க எதை ஒத்துக்கோங்கன்னு சொல்றது இல்லைங்க. அது ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட், தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒரு சென்சிட்டிவ் சப்ஜெக்ட். அதில் நியூஸ் 18க்கு கிடைக்குது, அது கொடுக்கப்படுது. அப்போ அதை வந்து நம்ம ஒன் சைடு வெர்ஷனாக தான் போடுறோம். அதர் சைடு வெர்ஷன் வரும்பொழுது அதர் சைடு வெர்ஷனும் போடுவாங்க அவங்க.
இப்போ இந்த குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதை நாங்கள் எந்த சூழ்நிலையில பேசணுன்றதை சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதர் சைடு வெர்ஷனும் வரும், அவ்வளோதான்.
அதையும் ஒளிபரப்பணும். இதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதோ அதே முக்கியத்துவத்தோடு அதுவும் ஒளிபரப்பப்படும்.
போவார்கள், அதுவும் ஒளிபரப்பப்படுது. இப்போ சீமான் வந்து பிரபாகரனோட அண்ணன் பையனை வந்து ஒரு கேவலமான ஒரு வார்த்தையில திட்டினான்னு சொல்லிட்டும் ஒரு ஆடியோ வருது. அதே ஆடியோல வந்து இன்னொரு கேவலமான வார்த்தையை சொன்னாருன்றதும் வருது. ரெண்டு ஆடியோவும் வருது இல்ல, இது ஃபேக்கு இது குட்டு அப்படின்னு ரெண்டு ஆடியோவும் வெளியில வருது இல்லையா? ஆக மொத்தம் ஆடியோ ஆடியோ தான். ஆடியோ வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தக்கூடியது, ஒரு புது விஷயங்களுக்கு வெளிச்சத்தை பாய்ச்சக்கூடிய ஒரு தன்மையுடன் இருக்கிறது. அந்த அளவில் தானே போவோம் அது. இதுல எங்களுக்கு என்ன எத்திக்ஸ் இருக்கு? நாங்க கிடைக்கிறத பப்ளிக்கு கொடுக்குறோம், ஊடகம், அவ்வளவுதானே ஊடகம். அதுக்கு மேல ஊடகத்துக்கு என்ன?
இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அது உண்மையா பொய்யான்றத முடிவு பண்ணணும், அதுவும் வந்து ஊடகத்தினுடைய தர்மம் தானே.
அது செகண்ட் பார்ட். நீங்க ஃபர்ஸ்ட் கியர் போட்டு நான் வண்டியை நவுத்தும் போதே கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு அடுத்தது நான் வந்து செகண்ட் கியர் போடுவேன், லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு வண்டியை நான் வந்து ஓரமாக நிப்பாட்டுவேன். நீங்கள் இதுக்கு அடுத்த பார்ட்டு. நீங்கள் ஃபர்ஸ்ட் கேள்வினா வண்டியை ஏன் இப்படி நவுத்துறீங்கன்னு. ஆமாம், வண்டியை நவுத்தினாதான் நான் இண்டிகேட்டர் போட்டு ஓரமாக ஒதுக்க முடியும். அதுக்காக நான் வண்டியை நவுத்துறேன்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.